Hindi, uh hindi, -huh. uh -huh. எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் அவர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கும் கார்த்திகேயன் அவர்களுக்கும் நமது ஜாகீர் அவர்களுக்கும் அனைத்து நன்றிகளையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ளப்பட்டிருக்கிறேன் இந்த தேர்தல் மிக மிக ஒரு தேர்தல் என்பதை ஆளுமை கூடாது இரண்டாயிரத்தி பதினொன்றிலே அம்மாவும் கேப்டனும் அமைத்த வெற்றி கூட்டணியை போல இந்த முறை அண்ணன் பழனிசாமி அவர்களும் இந்த அமைத்த இந்த குரலாக கூட்டணி இந்த முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொகுதிகளையும் பெற்றெடுத்து நாளை சரித்து வேண்டும் இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நான் சொல்றேன் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் உறுதியாக உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகளை செய்வார் என்பதை இன்னைக்கு நான் மிக மிக முக்கியமானது வந்து காவேரி குண்டாரி இணைப்பு திட்டத்தை வந்து அண்ணன் எடப்பாடியார் காலத்திலே கொண்டு வந்தாங்க திமுக வந்து

தரம் உயர்த்தப்பட்டுள்ளது ஆனால் அதற்கான எந்த விதமான முன்னேற்பாடுகள் இல்லாமல் எந்த வித டெவலப்மெண்டே இல்லாம ஒரு மாநகராட்சியா இருக்கு பனிரெண்டு ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது ஆனால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இன்றைக்கு கிடப்பில் போடப்பட்டுள்ளது நமக்கு ஒரு கருப்பையா வெற்றி பெற்றவுடன் நூறு வேலை வாய்ப்பு திட்டத்தை உறுதியாக அனைத்து பெண்களுக்கும் கொண்டு வந்து அனைத்து இருக்கின்ற தாய் தாய்குளங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் அதே மாதிரி புதுக்கோட்டை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பகுதியில் இருந்து நீங்க முந்திரி விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால முந்திரி தொழிற்சாலையும் டி பகுதியில் பூ விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால சென்ட்ரி வேணும்னு பல ஆண்டுகளாக நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க இப்போ அமைச்சர் விஜயபாஸ்கரும் இந்த விராலி மலையில இருக்காரு

சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றொருவர் பார்த்தா மெய்யநாதன் ஆனா இந்த இரண்டு பேரும் மக்களுக்கு ஏதாவது செய்தார்களா ஜெயிச்சு வந்த பிறகு மக்களை வந்து சந்தித்தார்களா எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் சமமா தருவான்னு சொன்னாங்களே தந்தாங்களா அனைத்து இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை தருவோம் சொன்னாங்களே தந்தார்கள் மின்கட்டண உயர்வு உங்களுக்கு சந்தோஷமா சொத்து வரி உயர்வு சந்தோஷமா இந்த அவருக்கு நீங்க வாய்ப்பு தரும் பொழுது சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இணைந்து நம்ம மக்களுக்கு எல்லா திட்டத்தையுமே உறுதியாக கொண்டு வர முடியும் என்பதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும் கேப்டன் எப்பவுமே சொல்வார் முடியும் என்பது முட்டாளுக்கான வா என்பது முட்டாளுக்கான வார்த்தை முடியும் என்பது தான் கூடாது நான் சாதாரண கூட்டணி இல்லை இந்த கூட்டணி நான் திருச்சியிலேயே பேசுறது போல மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோட புரட்சி தலைவர் புரட்சி தலைமை புரட்சி கலைஞர் என்ற மூன்று தெய்வ ஒரு அமோகமான வெற்றியை இந்த தேர்தலில் கூட்டணியை கூட்டணி தர்மத்தை எல்லாரும் மதிச்சு நடந்தால் இன்னைக்கு நம்மளை எதிர்த்து போட்டியிடுபவர்கள் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் மறுநிற்கூடாது மத்தியிலும் தலைவர்களும் ஆட்சியில் இருக்காங்க அவங்க நினைச்ச என்ன வேணாலும் செய்வாங்க அதனால பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று முதல் வாக்காக உங்கள் வாக்குகளை கருப்பையா அவர்களுக்கு இரண்டாம் பட்டம் இரட்டை இலை சின்னத்திற்கு தந்து மகத்தான வெற்றியை தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன் ஒரு வாய்ப்பை நீங்கள் தரணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் அவர் என்ன சொல்றாருன்னா நம்ம கருப்பையா நம்ம ஊரு கருப்பையா அப்படின்னு சொல்றாரு அதனாலதான் நான் சொல்றேன் நிச்சயமாக உங்கள் குரலாக டெல்லியில எதிரொலிக்கணும் வெற்றி பெற வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்க ஆமா வெற்றி உறுதி வெற்றி உறுதி அதுக்கு தான் நான் சொல்றேன் கண்டிப்பாக கேப்டன் பிறகு நான் எங்கும் வராமல் இருந்தேன் ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாற்பது தொகுதிக்கும் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி எல்லா தொகுதிக்கும் நீங்க வரணுமா அப்படின்னு கேட்டார் அண்ணனுடைய வார்த்தையை நான் வந்து மதித்து இன்றைக்கு நாற்பது தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து எல்லா வாக்காளர்களுக்காகவுமே நான் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன் கேப்டன் மகன் விஜயபிரபாகர் நீங்கள் விருது நகரில் போட்டினிங்கிறான் எல்லாரும் என்கிட்ட என்ன சொன்னாங்க விஜயபிரபாகருக்கு நீங்கள் போய் ஒரு ஒரு வாரமாவது வேலை பார்க்கணுன்னு சொன்னாங்க நான் என்ன தெரியுமா சொன்னேன் எனக்கு நாற்பது பிள்ளைகளுமே என் பிள்ளைகள் நாற்பது தொகுதிகளுமே நம்ம தொகுதி தான் தலைவர் எப்பவுமே எனக்கு சொல்லுவார் ஊரார் பிள்ளைய ஊட்டி விழுந்தால் நாம் பிள்ளை தானா வளரும் சொல்வார் அதனால கேப்டன் புள்ள அவரு உங்களுடைய இளைஞர் உங்களுடைய கேப்டன் புள்ள மக்கள் நிச்சயம் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க நன்றி வெற்றி அந்த வெற்றியும் சரி நமது நாற்பது தொகுதி வெற்றியும் சரி உங்களுக்கான வெற்றி என்பதை நீங்க யாரும் மறந்துடக் கூடாது ஏன் இது அடிக்கடி சொல்றேன்னா இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கேப்டனும் அமைச்சர் கூட்டணி சரித்திர வரலாற்று வெற்றியை பெற்ற ஒரு கூட்டணி ஏன்னா அவங்க யார் ஜெயா கேப்டன் விஜயா ஜெயா விஜயா அமைந்த மகத்தான ஒரு வெற்றி அமைச்சர் இன்னைக்கு இருபத்தி நாளில் அண்ணன் பழனிசாமி அவர்களும் பிரேபல அதே மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சிருக்கும் வருங்காலத்தில் இதுவும் மகத்தான கூட்டணி என்பது உறுதியாக நிறைவேற்றுவோம் அதனால தான் நான் சொல்றேன் கூட்டணி தர்மத்தை மதிப்போம் நாலு இன்னைக்கு நானே கட்சி இருக்கேன் எப்படி ஜெயிப்பீங்கன்னு பத்திரிகைக்காரங்க எல்லாம் என்ட கேட்கிறாங்க அவர்கள் கிட்ட சொன்னது எதிரணியில இருக்கிறவங்க ஏழு பேரா பத்து பேரான்றது முக்கியம் இல்லை நாலே பேர் இருந்தாலும் எது பலம் வாய்ந்த கூட்டணி எது தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி என்பது அதிமுக நாள் எழுத்து தேமுதிக நாளெழுத்து எஸ் டிபிஐ நாள் எழுத்து நாம் அமைச்சிருக்கும் கூட்டணியும் தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்கு என்பதை ஒரு சரித்திர வெற்றியை நாம் படைக்கணும் என் அன்பு தாய் குலங்களே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெண்ணாக இருந்து நான் சொல்ற ஒரு பெண்ணின் கஷ்டத்தை ஒரு பெண்ணு உணர முடியும் என்றைக்கும் கேப்டன் இருந்த வரைக்கும் அவரை நான் பார்த்துக்கிட்டேன் இன்னைக்கு உங்களுக்காக உழைக்க மக்களை தங்க தட்டில் வைத்து காலாட்ட உங்களுக்காக என்னையும் எங்க கட்சி பேரில் விட்டு போயிருக்கார்

சொல்லக்கூடிய ஒரு வெற்றி கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது பத்தொன்பதாம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க ரெண்டாவது நம்பர் பட்டன் வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திற்கு மகத்தான வெற்றியை தரணும் இப்போ நான் கேட்கிறேன் ஒரு சொல்லுங்க நம்ம வேட்பாளர் பேர் என்ன அவருடைய வெற்றி சின்னம் என்ன வரைக்கும் யாரும் தூங்காதீங்க இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி அஞ்சு மணிக்கு எல்லாரும் சீல் வச்சு அனைத்து பாக்ஸும் கரெக்டா ஒரு இடத்துல போய் சேர்ந்துருச்சா செக் பண்ணி பூட்டி சீல் வச்ச பிறகு அங்கிருந்து கிளம்பி வாங்க ஏன்னா என்ன வேணாலும் செய்வாங்க இன்னைக்கு மத்திய மாநில அரசுகளை விடக்கூடாது இந்த அஞ்சுவதற்கு என்பதை நீங்கள் பாடமாக அவர்களுக்கு புகட்டணும் சொல்லி இந்த நேரத்தில் பார்த்து கேட்டுக்கிறேன் நாலாம் தேதி வருகின்ற தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டை மட்டும் இல்லை திரும்பி போர்க்க வைக்க வேண்டும் இன்னைக்கு மோடிஜி அவர்களுக்கே இன்னைக்கு மெஜாரிட்டியோட ஜெயிப்பாரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது ஏன்னா நான் கிட்ட ஜெயிச்சாதான் அவர் ஆட்சி அமைக்க முடியும் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய எல்லா திட்டங்களையும் நிச்சயமாக பேசி நம்மளால கொண்டு வர முடியும் நல்ல வாய்ப்பு இருக்கு இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க சிந்திங்கள் கடவுள் ஆரறிவு படித்தது சிந்திப்பதற்காக அதுவும் இன்னைக்கு புதுக்கோட்டை மக்கள் உங்களுக்கு சிந்திக்க தெரியும் நல்லபடியாக சிந்திச்சு உங்கள் வாக்குகளை பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே தந்து மகத்தான வெற்றியை தந்து கருப்பையா அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டார் என்ற செய்தியை தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன் வெற்றியை தருவீங்களா இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீங்களா கரும்பையாவை வெற்றி பெற செய்வீர்களா என்னுடைய சகோதர அமைச்சர் விஜயபாஸ்கரும் நம்முடைய பார்லிமெண்ட் கருப்பையாவும் சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் இணைந்து வேலை பார்த்தா இங்க எல்லாமே நடக்கும் அதோடு எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் சசிகுமார் கார்த்திகேயன் நம்மளுடைய அனைத்து ஒன்றியம் நகரம் பேரூர் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான் நீங்க செய்ய வேண்டியது ஒரே வேலை பத்தொன்பதாம் தேதி போய் ரெண்டாவது பட்டனுக்கு ஒரு பிரஸ் பண்ணி வெற்றி பெற செய்யணும் துளசி கூட வாச மாறும் மாறியதாக வரலாறு எனவே இந்த கூட்டணி சார்பாக கொடுத்த வாக்குகள் கொடுத்ததுதான் உங்களுக்காக இந்த கூட்டணியில நாற்பதையும் ஜெயிப்போம் நாளும் நமதே நாற்பதும் நமதே நாளை நமதே என்று கூறி என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து கட்சியை சேர்ந்த எல்லோருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னை வரவேற்க இங்க காத்திருக்கும் என் தாய் குலங்கள் அனைவருக்குமே என் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக மீண்டும் வருவேன் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் உங்களோடு இணைந்து வெற்றி வேட்பாளர்களோடு எனக்கு தரணும் அடுத்த நிமிஷம் நமது அன்பு சக்தி விஜயபாஸ்கர் அவர்கள் வாழ்த்துக்களை கருப்பையான வாழ்த்துகளை சொல்லணும் சரியா அதனால பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க இன்னும் பல திட்டங்களை கொடுக்க உங்களுக்காக உழைக்க நமது வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று கூறி நிச்சயமாக நாளும் நமது நாற்பதும் நமது நாளை நமதே என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்